புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதனூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய குருந்தம்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் குருந்த ayyanar அப்படின்னு சொல்லிட்டு குருந்தடி ஐயனார்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோயிலை கண்டுபிடிச்சது கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மக்கள் கண்டுபிடிச்சதாக சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க என்னவெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பல்வேறு சம்பவங்களையும் அதை சொல்கிறாங்க. இப்போ இந்த வரக்கூடிய ஆவணி இருபத்தி ஆறாம் தேதி இந்த கோயிலுக்கான கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கான முன் வேலைகள் அனைத்து வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்து அறநிலையத்துறை உள்ளார தலையிட்டு இருந்தாலும் கூட இப்போ தனி நபரான பெருந்தொழிலதிபர் கணபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த கோயிலுக்கான முழு கும்பாபிஷேக செலவு மற்ற வேலைகளெல்லாம் மு பொறுப்பாக எடுத்துக்கிட்டு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான எல்லா வேலைகளுக்கு இடையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதே ஆதனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சாஸ்தாவயல் பகுதியை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த மக்கள் வந்து அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னு சொன்னால் கோயிலுக்கான காவல் பணி, அந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கான மற்ற பணிகள், அதேமாதிரி காப்பு கட்டுறது, இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த திருவிழாவுக்கு இவங்க என்ன இவங்களோட பங்களிப்புலாம் என்ன இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் இந்த மக்கள் சொல்கிறாங்க. அதனால் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய திருவிழா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெறும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மேலே என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
வணக்கம். நாங்கள் குருந்துடை ஐயனாரை சேர்ந்த சாஸ்தாவயல் கிராமத்திலேருந்து முத்தரையர்கள் வந்து இந்த தகவலை தெரிவிச்சுக்கிறோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் முருகேசன். நாங்கள் இந்த கோயில் கும்பாபிஷேகம் வந்து இப்போ சமீபத்தில் இப்போ நடக்க போகுது இருபத்தி ஆறாந்தேதி ஆவணி குருந்துடைய அய்யனார் கோயில் கும்பாபிஷேகம் இருபத்தி ஆறாந்தேதி இப்போ நடக்க போகுது.
எந்த கோயில்? அந்த கோயில் எங்கே இருக்குது?
அந்த கோயில் வந்து ஆதனூர் பஞ்சாயத்தில் இருக்குது. அந்த கோயில் வந்து அந்த கோயில் கும்பாபிஷேகம் இப்போ நடக்க போகுது, இருபத்தி ஆறாந்தேதி நடக்க போகுது. அது சம்மந்தமாக இப்போ நாங்கள் தகவல் தெரிவிக்கிறோம். இந்த கோயில் கண்டெடுத்த வரலாறுன்னு கேட்டால், எங்கள் முன்னோர்கள் எங்கள் பாட்டன் முப்பாட்டன் அந்த காலத்தில் கவலக்கிழங்கு எங்களுடைய வகுத்து பொழப்புக்காண்டி கவலக்கிழங்கு கெல்ல போகும் சமயத்தில் இந்த ஐயனாரை கண்டு எடுத்தது. கண்டெடுத்து கொண்டு அந்த கோயிலில் வச்சு அதை வந்து அன்னைக்கு உள்ளவங்க அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணி அந்த கோயிலை வழிபட்டுக்கிட்டு வந்தாங்க. இது kurunthudaya ayyanar கோயில் நிலத்தில் குடியிருந்துக்கிட்டு இருக்கோம்.
எந்த கோயில்?
அந்த குடியிருந்திருந்து நாங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து நாங்கள் உணவு வழங்கினதெல்லாம் வேட்டையாடி முயல் மற்ற உணவுகளைத்தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வந்தோம். அதுக்கு பிறகு இந்த கிழங்குகள் கீரைகள் இதெல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. இதைத்தான் நாங்கள் உணவாக சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம். அப்படி கிழங்கு எள்ளி நாங்கள் கிழங்கு போகும்போது ஒரு கொடி கிடந்தது, கவலைக்கிழங்கு என்ற கொடி கிடந்தது.
அப்படி ஒரு கிழங்கு இருக்கா?
அப்படி ஒரு கிழங்கு இருக்குது. இப்போ இருக்காங்கிறது சரியாக தெரியும். எங்கள் அப்போ அந்த இதில் இருந்தது. அந்த கவலைக்கிழங்கு வந்து ஒரு ஒரு கிழங்கு எடுத்தால் நாலு குடும்பம் சாப்பிட்றதுக்குள்ள கிழங்கு, அத்த பெரிய கிழங்கு. இந்த கிழங்கு கொடியை பிடிச்சிட்டு போகுது. குருந்தம் மரம், அதாவது குருந்து பனை மரம் அந்த தூரில் அந்த கொடி கீழே கிடந்தது. அதை வந்து எங்கள் முன்னோர் பாட்டன் கடப்பாரை எடுத்து குத்தும்போது ரத்தமாக பீச்சி அடித்தது. பீச்சி அடிக்கும்போது தோண்டி பார்க்கும்போது அதுக்குள்ள வந்து தெய்வ சக்தின்னு ஒன்று இருந்தது. அது இருந்த உடனே நான் எங்கள் முன்னோர்கள் பார்த்துட்டு தெய்வ சக்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து பார்த்துட்டு வச்சாங்க. அப்புறம் இருக்கிறவங்களாம் சரி பண்ணி இந்த கோயிலை அக்கம் பக்கத்துலாம் தெரு அக்கம் பக்கத்துலலாம் எல்லாம் தெரிவித்தாங்க.
உடனே அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களெல்லாம் போய் சொல்லி
தெரிவித்தா எல்லாரும் வந்து பார்த்து சரி இது வந்து குறுந்துட ஐயனாராக தெரிகிறது, அதனால் இதை வைத்து எல்லோரும் வழிபடுவோம் அப்படின்னு சொல்லி வழிபட்டாங்க. வழிபட்டுங்கிற காரணத்தில் நாங்கள் வந்து இந்த கோயிலை கண்டெடுத்து கோயிலுக்கு பூசைன்னு ஒருத்தரை நியமித்தாங்க. வேளாறு விட வேளாறு நியமித்தவங்க நாங்கள் பூசை நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நாங்கள் வந்து நாங்கள் அந்த சாமியை கண்டுபிடிச்சிருக்கோம், எங்களுக்கு இது ஏதாச்சும் வந்து அந்த கோயிலேருந்து எங்களுக்கு வந்து முதல் மரியாதைன்னு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு முறையிடும்போது உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டாங்க. இந்த கோயிலில் சிவன்ராத்திரி நடக்கும் சமயத்தில் முத காலாஞ்சியாக இந்த எங்கள் முத்தரையர் இனத்துக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்கள்ட்ட கட்டளையிட்டோம். அதன்படியே உங்களுக்கு இந்த சிவன்ராத்திரி பூஜை அன்னைக்கு முத காலாஞ்சியாக உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்து வந்துக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து எங்களுக்கு வந்து அந்த கோயில் காவல் மற்றும் நாங்கள் குடியிருக்க இடம் இல்லாமல் இருந்த காரணத்தினால இந்த கோயில் சம்மந்தப்பட்ட நிலங்களை கொடுத்து எங்களை குடி வச்சாங்க. அதே சமயம் இந்த பூசப்பத்துன்னு சொல்லி அதுக்குள்ளே விவசாய நிலமும் கம்மாயும் இருக்குது. இந்த விவசாய நிலத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டு இந்த குருந்தமூர்த்திக்கு நித்த பூசைக்கு நீங்கள் வருஷத்தில் இவ்வளோ நெல்லுங்கிறத கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கணக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு கோயில் நிலத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு கோயில் நிலத்திலே குடியிருக்க சொன்னாங்க.
கோயில் நிலத்தில் விவசாயம் பண்ணி அந்த நிலத்தை நமக்கு வந்து கொடுக்குறீங்க.
குடியிருந்துக்குன்னா அதிலிருந்து அது அன்னைக்கு உள்ள முன்னோர்கள் சொல்லியிருக்கா, மன்னர் சொன்னாங்களா,
இந்த உங்களுக்கான உரிமை அல்லது இந்த கோயிலுக்கான யாராவது ந நடுவில் நின்று பேசி எதுவும் பண்ணியிருக்காங்களா?
முன்னால் முன்னோர்கள் காலத்தில் மன்னர் இருந்து இதை எங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிருக்காங்க. ஒப்படைச்சாங்க. இந்த மன்னர்கள் வந்து ஒப்படைச்சு இந்த கோயிலை காவந்து பண்ணிக்கங்க, இந்த கோயிலுக்குள்ளே ஊழிய உடுப்பை நீங்கள் பார்த்துக்கங்க, இந்த கோயில் நிலத்தை நீங்கள் விவசாயம் பண்ணி சாமிக்கு நித்த பூசைக்கு கொடுத்துருங்க பூசைப்பத்து, இந்த இருக்கிற நிலத்தில் நீங்கள் குடியிருந்துக்கங்க. இதை இருக்குது.
பக்கத்தில் பூசை பத்துன்னு ஒரு இடம் கிடக்குது,
அது வந்து அந்த காவல் நாங்கள் காக்கிறவங்களுக்கு தனியாக மூணாம் நடுக பூசப்பத்து நிலம் உண்டு. அதுக்கு வந்து கூலி கொடுக்குறது கிடையாது. அந்த காவலுக்கு க பார்க்குறவங்க நாங்கள் பார்க்குறவங்களுக்கு அது உண்டு, அது கொடுத்துருவாங்க. மற்ற ஆள் நாங்கள் விவசாயம் பண்ணுற ஊரா அந்த நடுக்கு இத்தனுங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை வச்சு நெல்லை வந்து சாமிக்கு கொடுத்துருவோம். அதைத்தான் ஒரு வருஷத்துக்கு வெண்பொங்கலாக வச்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம். அதை நாங்கள் நைட்டு போல் கோயிலை காவ பார்த்துக்கிட்டு இன்னைய வரைக்கும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைய காலத்தில் வரைக்கும் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் ஒரு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு அங்கிட்டு இருந்து இந்த பணியை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
எல்லாமே முத்தரையர் சமூகம் தான் இந்த வேலையெல்லாம் செய்யுது.
எல்லாமே முத்தரையர் சமுதாயம் தான், நாங்கள் மட்டும்தான். அதுலேயும் முத்திரையருங்கிறது இந்த கோயிலை சார்ந்தவர்கள் மட்டும்தான். முத்திரையருங்கிற நிறையா இருக்காங்க, அவங்கெல்லாம் கிடையாது. நாங்கள் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு அடிமைப்பட்டவ நாங்கள் மட்டும்தான்.
முத்தரையர் சமுதாயத்தை இந்த ஒரு குடியிருப்பு மட்டும்தான்.
இந்த அந்த கோயில் இடத்துல யார் வந்து ஆக்கிரமிப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அவங்கள் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு காவல். அவங்க மட்டும்தான் அந்த கோ கோயில் ஊழியம் போக்குவரத்து காவல். மற்றபடி முத காலாஞ்சி வரைக்கும் இது எங்களுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடையாது.
இப்போ அதில் வந்து இருபத்தி இருபத்தி ஆறாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கும்.
இருபத்தி ஆறாம் தேதி கும்பாபிஷேகம், ஆவணி இருபத்தாறு கும்பாபிஷேகம்.
என்ன ஆவணி இருபத்தாறா?
அதை அரமனைப்பட்டியை சேர்ந்த கணபதிங்கிறவர் அவருடைய உபயத்தில் அந்த கும்பாசத்தை பண்ணுறாரு. அவர் எங்கள்கிட்ட சொல்லி, நான் அந்த கும்பாசத்தை பண்ணுறேன், நீங்கள் கோயிலை சார்ந்ததுலேருந்து எனக்கு சிறப்பாக பண்ணி கொடுங்க, உங்களுக்கு வந்து என்ன இதுவோ நாங்கள் அந்த இதை நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்களை காப்பும் கட்ட சொல்லியிருக்காங்க. நீங்கள் தான் அந்த கோயிலுக்கு அடிமைப்பட்டு நீங்கள் தான் காப்பு கட்டணும் அந்த கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவர். அதே மாதிரி நாங்கள் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டோம். நீங்கள் அதே மாதிரி செஞ்சுக்கிட்டோம்.
காப்பு எப்போ கட்ட போறீங்க?
காப்பு வந்து த வர்ற செவ்வாய்க்கிழமை காலையில் நாங்கள் காப்பு கட்டுறாங்க மூணு பேருக்கு. எங்கள் கோயிலை சேர்ந்தவங்களுக்கு மூணு பேரும் கட்டுறா. மூணு பேரும் கட்டி அந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மறுநாள் வரைக்கும் நாங்கள் அங்கே தான் இருக்கணும், வீட்டுக்கு வரக்கூடாது. அதே சமயத்தில் முத முதன்னு நாங்கள் வந்து இந்த சிவன் ராத்திரிக்கு காப்பு கட்டுறது நாங்கள் தான். எப்படின்னு கேட்டாக்கா பதினஞ்சு நாள் இருக்கையில் அந்த பூசைக்கு நாங்கள் விறகு வெட்டணும். அதை யாரும் வெட்டுறது கிடையாது.
வருஷம் வருஷம்.
வருஷம் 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 இத்தனை வருஷ காலமாக பூசை ஓடுறதுக்கு நாங்கள் விறகு வெட்டணும். விறகு வெட்டி போட்டுட்டாக்கா எங்களுக்கு வந்து அது காப்பு தடை. நாங்கள் எங்கேயுமே போக முடியாது, எங்கள் வீட்டை விட்டு எங்கேயும் போக முடியாது. தெய்வத்துக்கு மட்டும்தான் நாங்கள் அடிமையாக இருக்கலாம். அதனால் வந்து எப்போதுமே அந்த வருஷம் வருஷம் காப்பு கட்டுறது நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் எதாக இருந்தாலும். இன்ன வரைக்கும் வேளார்கள் எங்களுக்கு முத காலஞ்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கா. இது நடமை. அதே மாதிரி அந்த கோயிலில் கிழங்குல உள்ள போட்டால் எல்லாமே இன்ன வரைக்கும் வரைஞ்சிக்கிட்டு இருக்கா. அதை மாற்றப்படலை, அது பூர்வீகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
உங்கள் பேருங்க ஐயா?
அடைக்கேன்.
எந்த ஊர் நீங்கள்?
இந்த ஊர் தான் சாத்தா சாஸ்தாவயல்.
இந்த ஊர்னா எந்த ஊர்? ஆ, உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு வயசு எழுபத்தி அஞ்சு வயசு, எழுபத்தாறு வயசு ஆகும்.
சரி, இங்கே ஒரு கோயில் இருக்காமே.
அதுலேருந்து இந்த கோயிலுக்கு அடிமைப்பட்ட ஆளுங்க நாங்கள் தான்.
ஆ,
இன்றைக்கி விறகு வெட்டுறதுலேருந்து பார்க்குற ஊழிய உழுப்ப பூரா நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்லது கெட்டது பூரா நாங்கள் தான் செய்கிறோம்.
ஆ,
காவல் போக்குவரத்து எல்லாமே எங்கள் பொறுப்பில் இருக்குது.
கோயிலுக்கு விறகு வெட்டவெல்லாம் நீங்கள் போவீங்களா?
நாங்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் தான் போவோம், வேறு யாரும் போகிறதில்ல. அவ்வளோதான். நீங்கள்.
உங்கள் பேர்?
என் பேர் கணேசன். கணேசன், சாஸ்தாவயல் கிராமம். நாங்கள் அரணப்பட்டியை சேர்ந்த சாஸ்தாவயல் கிராமம். குருந்துரை ஐயனாருக்கு வந்து எங்கள் அப்பன் பாட்டங்க காலத்துலேருந்தே நாங்கள் தொன்று தொட்டு இந்த ஊழியத்தை உடுப்பையெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதே நாங்களும் இப்போ கடைப்பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கும் சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. நாங்கள் எப்போ இருந்தாலும் நம்ம வந்து குருந்துரை ஐயனாரை விட்டுறக்கூடாது, நம்மளே எல்லாமே போய் பார்க்கணும், செய்யணும், ஊழிய உடுப்பை காவல் கீவல் அனைத்துமே நாங்களே பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து எங்கள் பாட்டன் மட்டும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வழியாக நாங்கள் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். இனிமேலும் அதே அது வழியே நடந்து வந்துக்கிட்டு இருப்போம். எங்களுடைய வழி வழியாக வர காவல் இதுகளை நாங்கள் காத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்போம். ம் இனிமேல் எங்கள் பிள்ளைகளுக்கும் நாங்கள் இதே வழியாக சொல்லிக் கொடுத்து நல் வழியாக காமிச்சு அந்த இதை எக்காரணத்தை கொண்டு விட்டுறக்கூடாது விட்டுறக்கூடாது, நம்ம குலதெய்வம் நம்ம இது அப்படின்ட்டு நம்மளே ஆதரித்து கொண்டுக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துகிறோம். ம்.